ஃப்ரெண்ட்ஸ், டூ வீக்ஸ் பராமரிப்பில் இருந்த நம்ம மாடி தோட்டத்தை ஒரே வாரத்தில் நல்லா பராமரித்து வாடிப்போன நம்ம எல்லா செல்லக்குட்டிகளையும் உயிரோடு எழுப்பியாச்சு. பாதி பிளான்ட்ஸ் போயிடுச்சு. ஆனால் சில பிளான்ட்ஸு வந்து இந்த காய்கறி, அப்புறம் தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகா, கீரை இதெல்லாம் போயிடுச்சு. மரங்களெல்லாம் எழும்பி செழிப்பாக இருக்காங்க. இந்த பாருங்கள், கிரேப்ஸ் நல்லா கொடி வந்துருச்சு. இங்கே ட்ராகனுக்கு வந்து இங்கே ஒரு செட் ஆஃப் ட்ராகன் வந்து நான் பதியம் போட்டிருந்தேன். அவங்க எல்லாமே நல்லா வளர்ந்துட்டாங்க. அவங்க கிரிப்பை மேலே படறதுக்காக ஒரு ஏணி மாதிரி செய்து அதில் எல்லாத்தையும் ஏற்றி விட்ருக்கேன். இப்போ அது எப்படி பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். ரெண்டு எலக்ட்ரிக்கல் பைப் லைனை இப்படி நீளமாக ரெண்டு சைடு ரெண்டு சைடு வச்சு நடுவில் ஒரு கட்டை வச்சு ஏணி மாதிரி பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு மேலே உள்ள அந்த கம்பியிலேருந்து ஒரு கயிறு கட்டி அதை தொங்க விட்டுட்டு அதில் இவங்களை படர விட்ருக்கேன். பாருங்கள், அழகாக படர்ந்துருச்சு, நிறையா வந்துருச்சு. எல்லாமே மேலே நல்லா படர ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம செப்டம்பர் அக்டோபரில் இவங்க காய்க்க ஆரம்பித்தாங்க. இதனுடைய மதர் பிளான்ட்டு வந்து ஏற்கனவே நான் கிரில்லில் அதை படர வச்சுருக்கேன். அவங்ககிட்ட இருந்து தான் இந்த கிளைகள்லாம் வந்து அதிலேருந்து உடச்சி இங்கே நான் வந்து ஒரு பன்னெண்டு தொட்டியில் நான் போட்டிருக்கேன். இவங்க மதரை எங்கே இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இதுதான் மதர் பிளான்ட்டு. இவங்க ஆல்ரெடி இங்கே ஒரு கிரில்லில் இவங்க படர்ந்துருக்காங்க. லாஸ்ட்டு அக்டோபரில் ஒரு இருபதுக்கு மேலே நிறையா காய்ச்சிருந்தாங்க. இப்போ நிறைய தொட்டி ஆயிடுச்சு. இந்த தடவை ஈல்டு ஜாஸ்தியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம் எவ்வளோ காய்க்குதுன்னு சொல்லி. நிறையா காய்ச்சிருச்சுன்னா மொத்த டெரஸ் கார்டனும் நம்ம ட்ராகன் கார்டனும் ஆக்கிடலாம் போல் இருக்குது. அவ்வளோ ஆசையாக இருக்குது. மாதுளம்பழம் நல்லா பூத்துட்டாங்க. இங்கே ஒரு மாதுளை இருக்காங்க. க்ரோ பேக்கில் இருக்கிற மாதுளை இன்னும் மொட்டு விடலை. இவங்களை தூக்கி இன்றைக்கி ஃப்ரிட்ஜு பாக்ஸில் நான் மாற்றி விட்டுருவேன். அது மாற்றினதுக்கப்புறம் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த பெயிண்ட்டு டப்பாவில் உள்ள மாதுளம் பழமும் நல்லா மொட்டு விட்டுருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா மொட்டு விட்டுருச்சு. எல்லாமே வர்றாங்க. ரெண்டு வாரம் என்ன மூணு வாரம் அவங்க ஓ காஞ்சு ஓஞ்சு போயிருந்தாலும் நம்ம வந்தோன்னே அவங்க எழும்பிடுவாங்க. ஒன்று விதைக்கி விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் வந்துருச்சு, வெண்டைக்காய் வந்துருச்சு. இது வந்து முள் கத்திரிக்காய், நல்லா பெருசாயிடுச்சு. இங்கே கத்திரிக்காய் எல்லாமே நல்லா புத்துணர்ச்சி பெற்று வந்ததை பார்த்தா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே ஒரு தனி ட்ராகனை வச்சு இதில் எக்கச்சக்க பிரான்ச் வந்துருச்சு. இவங்களை வந்து தனியாக வேறு விதமாக மேலே வந்து ஒரு ரவுண்டு வளையம் வச்சு இவங்களுக்கு படுறதுக்கு போட்டிருக்கேன். இவங்க எந்த மாதிரி வர்றாங்கன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாம் ட்ராகன் பிளான்ட்டு கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, எதை எப்படி பண்ணினா எந்த கிரீப்பில் வந்து இது அழகாக படருதுன்றதுக்காக எல்லாமே இது ட்ரையல் தான். எத்தனை பேருக்கு சித்திரத்தை பூ தெரியும் மக்களே? சித்திரத்தை பாருங்களேன், நல்லா பூத்துருக்கு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்க்கலாம், இந்த பூத்துருக்கு, இதில் காய் வருதா என்னென்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்பா, பூவில் அவ்வளோ ஸ்மெல் வருதுங்க, சூப்பராக அந்த இடத்துல வாசனை வருது. ம் அத்தியெல்லாம் காஞ்சு போய் பாருங்கள், காயோடு காஞ்சு போயிருந்தது. இப்போ நல்லா மொட்டு விடாரு பாருங்கள். இங்கே நான் நல்லா துளுக்க ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் வந்துடுவாங்க. நல்ல கீழேயெல்லாம் நல்லா துளிர் வந்துருச்சு. நன்றி இயேசு சுவாமி. நல்லா பாருங்கள், க்ரீனாக வந்துருச்சு. வயலட் கத்திரிக்காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அவரைக்காய் கொடியும் வந்துருச்சு, நல்லா பூத்துருச்சு. வாவ், போன வாரம் அப்படியே என்னடான்னு மனசு நொந்து போயிருந்தேன். பாருங்கள், அவரைக்காய் நல்லா பூத்து காய்ச்சிருச்சு. ஐ, முருங்கை பூத்துருக்கு, நானே இப்போ தான் பார்க்குறேன். ஓ, நல்லா பூத்துருச்சு. இங்கேயும் நிறைய மொட்டு இருக்குது. அவ்வளோதான், இந்த முருங்கைக்காய் காய்க்க ஆரம்பிச்சிரும். நம்ம காணாமல் போன மஞ்சனத்தி அது இன்னும் வாடி தான் இருக்குது, இன்னும் துளிர் வரல. தண்ணி விடுவோம், விட்டுக்கிட்டே இருப்போம். முயற்சி விடா முயற்சி, முயற்சி திருவினையாக்குன்னு சொல்லி தண்ணி ஊற்றிட்டே இருக்கோம். நிச்சயமாக அதுவும் வந்து துளிர் வந்துன்னு நினைக்கிறேன். இந்த முருங்கை கொஞ்சம் வாடி இருந்தது, அவங்களும் கொஞ்சம் லீஃப் வந்துட்டாங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எழும்பி வராங்க. பா, மல்லிகைப்பூலாம் நல்லா காஞ்சு போயிருந்தது, அதுவும் வர ஆரம்பிச்சிருச்சு. ம் நல்ல வேட்டை தான் இன்றைக்கி நமக்கு. டேபிள் லெமன் வந்து இந்த வாட்டர் கேனில் தான் இருந்தது. சரி வாடிடுச்சேன்னு சொல்லி இதை அப்படியே இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலான்னு ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வந்து நான் எடுத்து இதை வந்து அப்படியே வச்சேன். பாருங்கள், நல்லா பூத்துருச்சு. பூத்து காய் கூட ஏற்கனவே காய் இருந்தது, அதில் இருக்குதே கொஞ்சம் பெருசாக வளரட்டுமேனு ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வச்சோடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷம். வேர் போகிறதுக்கு நிறைய இடம் கிடச்சதுனால அதுவும் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இட்லி பூச்செடி மட்டும் வாடிடுச்சு. ஓகே, பரவாயில்ல, அது ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாமே வரணும்னு நம்ம ரொம்ப ஓவராகவும் ஆசைப்படக்கூடாது இல்லையா? இந்த இட்லி பூ வந்து இது கொஞ்சம் அங்கங்கே அப்படியே பச்சை இலைகள் வருது. ஆவாரம்பூ போயிடுச்சு, பட்டு விதை இருக்குது, நம்ம போட்டுடலாம். கீழே கொஞ்சம் இதாகுது. நம்ம மல்பெரியெல்லாம் நல்ல மல்பெரி தான் எனக்கு இருக்கிறதுலே அவ்வளோ ஒரு ஆச்சரியம். நல்ல செடி வந்ததும் இல்லாமல் பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக காய் வச்சுருக்கு பாருங்கள், எக்கச்சக்க காய் இருக்குது. ஒரே மரத்தில் அப்பா பஞ்சு பஞ்சாக காய்ச்சிருக்கு. பா, ஆத்துமாவே நன்றி சொல்லு. ஓ, நெக்ஸ்ட் வீக் எக்கச்சக்க மல்பரி காய் பறித்து ஹாப்பியாக கொண்டாடலாம். தூரில் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு. பப்பாளியில் அப்படியே இந்த இலையெல்லாம் சுணங்கி போய் எப்படி கிடந்தது. இப்போ அவங்களும் நல்லா முழிச்சுக்கிட்டாங்க. முழிச்சு ஃப்ரெஷ்ஷாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. சப்போட்டா பாருங்களேன், லாஸ்ட் வீடியோ போட்டிருக்கப்ப எல்லாம் கீழே உதிர்ந்துருந்தது. இப்போ அவங்கெல்லாம் உதிரல, அப்படியே நல்லா பிடிச்சிக்கிட்டாங்க. இனி இவங்க காய்ச்சிருவாங்க. ம் எப்பா அதான், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, எ யார் வந்து அந்த பிளான்ஸை வந்து கவனிக்கிறாங்களோ அது அதோடு நம்ம பேசி அது அதை நம்ம டச் பண்ணுறப்ப அது அப்படியே எலும்பி புன்னகைச்சிருது பாருங்கள். சீத்தாப்பழமும் வந்துருச்சு. சீத்தாப்பழம் பூ பூத்துருச்சு. வாவ், ஒரு பூத்துருக்கு பாருங்கள். இந்த ஒரு பூ இன்னும் அது காயாயிரும். அவ்வளோதான். இனி இவங்கெல்லாம் கட கட கடன்னு வளர ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம மார்ச் ஏப்ரல் மே வெயிலுக்குள்ளே இவங்களையெல்லாம் எழுப்பி விட்டுட்டோம். இனி இவங்க ஒருபோதும் வாடவே மாட்டாங்க. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். இதில் கொஞ்சம் இது வாட்டர் ஆப்பிள், இது இலை கொஞ்சம் காஞ்சிருக்கு, பட்டு துளிரும் வருது. இங்கே துளிர் வருது. இதெல்லாம் காஞ்சிருக்கு. ஒன்ஸ் துளிர் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், நல்லா வந்துடும். மாமரம் ஒரு குட்டி கன்று வச்சுருந்தேன், அவங்களையும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சுருந்தேன், அவங்களும் வந்துட்டாங்க. எல்லாமே நல்லா இருக்காங்கங்க, சுகமாக இருக்காங்க. புல் அப்புறம் லெமன் கிராஸ்லாம் போயிடுச்சு, பரவாயில்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். இன்னும் நம்ம ஹாப்பியாக ஹாப்பி ஹாப்பி வெரி ஹாப்பியாக நம்ம டெரஸ் கார்டனில் உலாவலாம். டான்ஸிங் கேக்டஸ் பாருங்க, டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன என் கார்டனை பார்த்தா உங்களுக்கு சந்தோஷமாயிருச்சா? நான் ஹாப்பியாக இருக்கேன், நீங்களும் ஹாப்பியாக இருங்க. Happy gardening. Bye bye bye.